உலக பொருளாதார மாநாடு மாஸ் காட்டிய maharashtra பதினைந்து புள்ளி எழுபது லட்சம் கோடி, தமிழகம் ஜீரோ. அம்பலமான தமிழகத்தின் நிலை மொத்தமும் முடிந்தது. சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடைபெற்ற உலக பொருளாதார அமைப்பின் ஐம்பத்தி நான்காவது ஆண்டு கூட்டம் நிறைவடைந்தது. இதில் இந்திய குழுவுக்கு ரயில்வே அமைச்சர் ashwinivaishnaw தலைமை தாங்கினார். இந்த குழுவில் மத்திய அமைச்சர்கள் ஐந்து பேர், ஆந்திர முதல்வர் chandrababunaidu, Telangana முதல்வர் revanthreddy, maharashtra முதல்வர் DevendraFadnavis மற்றும் பல மாநிலங்களைச் சேர்ந்த தலைவர்கள் இடம்பெற்றிருந்தனர். தமிழ்நாட்டின் சார்பாக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா கலந்து கொண்டார். முதல்வர் ஸ்டாலின் இதில் பங்கேற்கவில்லை. முதல்வர் பங்கேற்கவில்லை என்றாலும் கூட துணை முதல்வர் பங்கேற்றிருக்கலாம். ஆனால் udhayanithi யும் இதில் பங்கேற்கவில்லை. இந்த நிலையில் இதுகுறித்து முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கிறது. உலக பொருளாதார அமைப்பின் கூட்டத்தில் சிக்சர் அடித்திருக்கும் மாநிலம் maharashtra. மொத்த முதலீட்டில் எண்பது சதவீதத்தை முதல்வர் DevendraFadnavis தலைமையிலான maharashtra ஈர்த்திருக்கிறது. பதினைந்து புள்ளி எழுபது லட்சம் கோடி மதிப்பில் அறுபத்தி ஓரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் maharashtra கையெழுத்திட்டது. இதன் மூலம் பதினாறு லட்சம் வேலை வாய்ப்புகள் அங்கு உருவாக வாய்ப்புகள் இருக்கிறது. maharashtra, உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம், மேற்கு வங்காளம் போன்ற பல்வேறு மாநிலங்கள் பெருமளவு முதலீட்டை ஈர்க்க புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இந்த மாநாட்டில் கையெழுத்திட்டிருப்பதாக செய்திகள் வந்திருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு முதலீடுகளை ஈர்க்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்திருக்கிறார் என்ற விவரம் தெரியவில்லை. பிற மாநிலங்கள் எல்லாம் தீவிர முயற்சி மேற்கொண்டு இந்த கூட்டத்திலும் முதலீடுகளை ஈர்க்க நடவடிக்கை எடுத்த நிலையில் தமிழ்நாட்டின் சார்பாக இதில் கலந்து கொண்ட அமைச்சர் டி ஆர் பி ராஜா எந்த புரிந்துணர்வு ஒப்பந்தமும் கையெழுத்திடவில்லை என்று செய்திகள் வெளிவந்திருக்கிறது. சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் தமிழக குழுவினர் சுமார் ஐம்பது சந்திப்புகளை நடத்தியும் முதலீட்டுக்கான எந்த ஒப்பந்தமும் கையெழுத்தாகவில்லை. முதலீடுகளை ஈர்ப்பதில் இந்தியாவின் பிற மாநிலங்கள் எங்களுக்கு போட்டி இல்லை, வெளிநாடுகள்தான் எங்களுக்கு போட்டி என்றெல்லாம் தமிழக அரசு பெருமிதம் தெரிவித்து வந்தது. ஆனால் எந்த முதலீடும் கிடைக்கவில்லை என்பதிலிருந்தே முதலீடுகளை ஈர்ப்பதில் tamilnadu எந்த நிலையில் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இதுதான் திராவிட மாடல் அரசின் சாதனையாகும். மத்திய அரசால் அறிவிக்கப்பட்ட தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற மாநிலங்கள் பட்டியலில் கடந்த முறை மூன்றாவது இடத்தில் இருந்த tamilnadu இம்முறை பட்டியலிலிருந்தே நீக்கப்பட்டிருக்கிறது. தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கு ஏற்ற சூழலை உருவாக்குவதற்காக பரிந்துரைக்கப்பட்டிருக்கும் முப்பது வகையான சீர்திருத்தங்களில் பெரும்பான்மையானவற்றை தமிழக அரசு செய்யவில்லை என்பதுதான் இதற்கு காரணம் என்கின்றனர். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் முதலீடுகள் குவிவதை போன்ற தோற்றத்தை ஏற்படுத்த திமுக அரசு முயன்று வருகிறது.
வீண் பேச்சுக்களையும் வெட்டி விளம்பரங்களையும் செய்வதை விடுத்து வெளிநாடுகளில் இருந்தும் உள்நாட்டில் இருந்தும் அதிக அளவில் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு செய்ய வேண்டும். அதற்கான சூழலை தமிழ்நாட்டில் ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் எழுந்திருக்கிறது. மேலும் தமிழகத்தில் முதலீடுகள் வராது என தெரிந்து கொண்டுதான் சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடைபெற்ற உலக பொருளாதார அமைப்பின் ஐம்பத்தி நான்காவது ஆண்டு கூட்டத்தில் முதல்வரோ அல்லது துணை முதல்வரோ கலந்து கொள்ள செல்லவில்லை என தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.